السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا، إلى آخر الآية. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்மை கண்ணியமான உம்மத்தாக வளர்த்து ஆளாக்குகிறான். நமக்கு அனுப்பிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் மேற்பட்டவர்கள், மேன்மையானவர்கள். நம்முடைய இந்த உம்மத் மற்ற எல்லா உம்மத்துகளை காட்டிலும் மேற்பட்டவர்கள், மேன்மையானவர்கள். அப்ப அல்லாஹ் சிறந்த நபியை நமக்கு வழங்கி நம்மை சிறந்த உம்மத்தாக ஆக்கி தந்துள்ளான் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேன்மையை, சிறப்பை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே எப்படியெல்லாம் கற்றுத்தருகிறான் என்று பார்க்கிற போது ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்வான். எப்படி? இன்று ஓதப்பட்ட வசனம் இரண்டாவது ரக்காத்தில, லா தஜ்அலு துஆ அர்-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதிக்கும் பஅலா. நீங்கள் உங்களில் ஒருவர் அடுத்தவரை அழைப்பது போல பெயர் சொல்லி அல்லது பட்ட பெயர் சொல்லி ஏதேனும் ஒரு நிக் நேம் சொல்லி நீங்கள் அழைப்பது போல நாயகத்தை நீங்கள் அழைக்காதீர்கள். லா தஜ்அலு துஆ அர்-ரசூலி பைனக்கும், உங்கள் மத்தியில் ரசூலின் அழைப்பை நீங்கள் இப்படி ஆக்கி விடாதீர்கள். எப்படி? உங்களில் ஒருவர் அடுத்தவரை அழைப்பதை போல. யோசித்து பார்க்கிறோம். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிருக்கோம்? பெயர் எதுக்கு வைக்கப்பட்டிருக்கு? அழைக்க தானே வைக்கப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு முஹம்மதுன்னு பெயர் இருந்தா முஹம்மது தான் நம்ம கூப்பிடுவோம். ஆனா அதிலிருந்து விதிவிலக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற எல்லாரையும் நீங்க பெயர் சொல்லி கூப்பிடுங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருபோதும் நீங்கள் யா முஹம்மது என்றோ யா அஹ்மது என்றோ நீங்கள் அழைக்கவே கூடாது. அல்லாஹ் ஸ்ட்ரிக்டா உத்தரவு போட்டு யாரும் அழைக்க கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த நபிக்கு அல்லாஹ் அவ்வளவு மேன்மையை தந்திருக்கான். நான் பெயர் வைத்திருக்கிறேன், ஆனால் பெயரை விட நாயகத்தினுடைய அந்த பட்டம் தான், அவர்களின் அந்த பதவி தான் அவர்களுக்கு அழகு. நமக்கெல்லாம் பதவி ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு போயிடும். 5 வருஷம் அதிகபட்சமா ஒரு எம்எல்ஏவா இருப்பார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்துவம், நபி என்கிற பதவி இன்னைக்கு நேற்று வந்ததில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில், இன்னும் முழுமையடையல படைப்பு, மண்ணிற்கும் தண்ணீருக்கும் மத்தியில் இருந்த அந்த காலத்திலேயே நான் நபியாக ஆகிவிட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. திருமதியில ரிவாயத் வரும். அவர்கள் நபியாக வந்தது வேண்டுமானால் கடைசியில் இருக்கலாம், ஆனால் நபியாக ஆக்கப்பட்டது, முடிவு செய்யப்பட்டதெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை முழுமையாக படைக்கும் முன்பு. அப்போ அந்த பொறுப்புக்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பு. அப்படித்தான் ஒரு தடவை அக்ரா இப்னு ஹாபிஸ் என்கிற ஒரு கிராமவாசி ஒருவர், அவர் ஒரு கிராமத்தார், அவர் தன்னுடைய கோத்திரத்தாரோடு மதீனாவிற்கு வருகிறார். இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். சட்டங்கள் அது இது தெரிந்து கொள்வதற்காக வேண்டி வருகிறார். ஒரு வந்த நேரத்தில் அது ஒரு கைலூலாவுடைய உறக்கம் உறங்குகிற நேரம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 12 மணி சுமாருக்கு அல்லது ஒரு 11:30 மணி சுமாருக்கு சிறியதொரு உறக்கம் உறங்குவார்கள் நோருக்கு முன்னால. அதுக்கு பேர் கைலூலா அப்படின்னு அந்த உறக்கத்துக்கு பேர். அது ஹதீஸிலேயும் பதிவு செய்யப்பட்ட உறக்கம். அது ஒண்ணு ராத்திரி இஷாவுக்கு பிறகு உறங்குறது, நம்ம எல்லாரும் தூங்குறோம் இல்லையா. இது இன்னொரு உறக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ள உறங்குறது தான். இந்த நடுப்பட்ட உறக்கம் எல்லாம் நாமெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டது தான். சுபுக்கு பிறகு ஒரு தூக்கம், சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு தூக்கம், இதெல்லாம் நம்முடைய வசதிக்கு நாம் ஏற்படுத்திக்கிட்டோம். ஹதீஸ்ல வந்து ரெண்டே ரெண்டு தூக்கம், ஒண்ணு இஷாவுக்கு பிறகு உணவு அருந்தியதும், அதுவும் இஷாவுக்கு பிறகு உடனேயே 12 மணி 11:30 மணி அப்படியெல்லாம் இல்லை. ஏதாவது வேலைகள் இருந்தால் பரவாயில்லை, மொபைல் பார்ப்பது ஒரு வேலை அல்ல. ஹைர். அதே மாதிரி சுபுவுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்குறது இல்லை. பள்ளியில உட்கார்ந்தாங்கன்னா நன்கு வெளிச்சமான பிறகு வருவாங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. ஹைர். அப்போ அந்த மத்தியான நேரத்துல அந்த மனிதர் வந்தார். வந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில இல்லை, ஏன்னா அவருடைய ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். எந்த வீடுகள்ல அவங்க தங்கியிருக்காங்கன்னு தெரியல. எல்லா வீட்டுக்கு முன்னால நின்று அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூப்பிடுறாரு. யா முஹம்மது உஹ்ருஜ் இலைனா, யா முஹம்மது உஹ்ருஜ் இலைனா, முஹம்மது எங்க பக்கம் வாங்கல, வெளியில வாங்கல, நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இப்ப நம்ம யதார்த்தமா என்ன யோசிப்போம்? சரி, நாயகத்திற்கு பேரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதனால முஹம்மதுன்னு கூப்பிட்டார். படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு அது பிடிக்கவே இல்லை. அது எப்படி என்னுடைய ஹபீபை போய் நீ பேர் சொல்லி கூப்பிடலாம், அதுவும் அவர் ஓய்வெடுக்கிற நேரத்துல ஒரு நேரங்காலம் தெரிய வேண்டாமா? அப்ப ரெண்டு மூணு விஷயம் நமக்கு இதுல தெரியுது. ஒருத்தரை நாம் அணுகிற போது நேரங்காலங்களை நாமளே என்ன செய்யணும், அனுசரித்து அணுகணும். அவருடைய ஓய்வு நேரங்கள், அவருடைய வேலை நேரங்கள்ல போய் நாம டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியுது. ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெயர் சொல்லி அழைத்ததை அல்லாஹ் விரும்பாமல் சத்தம் போட்டுட்டான் அல்லாஹ். இன்னல் லதீன யுனாதுனக மின் வராயில் ஹுஜராத்தி அக்ஸருஹும் லா யாகிலூன். யார் வீடுகளுக்கு முன்னால நின்று கொண்டு பெயர் சொல்லி உங்களை அழைக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் புத்திசாலிகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்ப மேலான பெரியவர்களே, நம்முடைய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பொறுப்பை கொண்டு கண்ணியம் அடைகிறார்கள். வெறுமனே முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவின் மகன் முஹம்மது என்பதை கொண்டு அவர்கள் பெருமை பெறவில்லை. அவர்களுக்கு பெருமை எல்லாம், அவர்களுக்கு மேன்மை எல்லாம் அல்லாஹ் வழங்கிய அந்த பொறுப்பு. சொல்ல வருவது என்ன தெரியுமா? ஒருவர் ஒரு பொறுப்பிலே இருந்தால் அந்த பொறுப்பை சொல்லி நாம் அவரை அலங்கரிக்க வேண்டும். அவர் பெயர் என்னமும் இருக்கலாம். நம்ம பார்த்திருக்கோம்ல, நம்ம பள்ளிவாசலுடைய பொறுப்புதாரிகள் நம்ம வந்து முத்தவல்லின்னு கூப்பிடுறோம். அவர் பெயர் ஒன்று இருக்கும், ஆனாலும் பெயரை நாம தவிர்த்து விட்டு அவருடைய பொறுப்பை சொல்லி கூப்பிடுகிறோம். இத்தனைக்கும் அந்த பொறுப்பு என்பது நிரந்தரமானதல்ல, அது இடைக்காலத்தில் வரக்கூடிய ஒன்று. ஆனாலும் ஏன் நம்ம அந்த பொறுப்பை சொல்லி அழைக்கிறோம் என்றால், அப்படித்தான் அழைப்பது மரபு, அவர்களுக்கு தரக்கூடிய மரியாதை. ஒருவர் ஆலிமாகிவிட்டார், ஒருவர் உஸ்தாதாகவோ இமாமாகவோ ஆசிரியராகவோ இருக்கிறார் என்று சொன்னால் அவரை அந்த அந்த ஒரு பட்டத்தை சொல்லி அந்த பொறுப்பை சொல்லி அழைப்பதுதான் பொருத்தமானது என்பது நமக்கு இதிலிருந்து தெரிய வரும். உஸ்தாதை ஹசரத்தை ஹசரத் என்று அழைப்பது. இப்போ ஆலிம் அல்லாத நபர்களை நாம எப்படி அழைக்கிறோம்? ஒன்று, நம்முடைய வயதை விட சிறியவராக இருந்தால் பெயர் தெரிந்தால் பெயர் சொல்லி அழைப்போம். நம்முடைய வயதிற்கு மூத்தவராக இருந்தால் அண்ணனே என்று சொல்லி அழைப்போம். ஆனால் நமக்கு ஒரு ஆலிம் என்று தெரிந்து விட்டால், ஒரு உஸ்தாது என்று தெரிந்து விட்டால், ஒரு இமாம் என்று தெரிந்து விட்டால் நாம இமாமே என்று அழைப்பதுதான் மிக பொருத்தமானது. வெளிநாடுகளில அப்படி வாய் நிரம்ப அழைப்பதை நாம பார்ப்போம். ஆலிம்களை ஆலிம் என்றும் உஸ்தாது என்றும் இமாம் என்றும் இப்படி முழுமையாக அழைக்கிறாங்க. நாமளும் அப்படித்தான் அழைக்கிறோம். யதார்த்தமாக இன்னைக்கு அந்த ஆயத்தில் எனக்கு ஒரு விளக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த உலகத்தில ஒரு மனிதருக்கு பெயர் என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் அவருக்கு ஒரு பொறுப்பை ஒரு தகுதியை கொடுத்து விட்டால் இனி அந்த தகுதிதான் அவர் அழைக்கப்பட தகுதியாகும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தினான். அந்த வஹியை, அந்த கல்வியை சுமந்திருக்கக்கூடிய அறிஞர்களையும் ஆசிரியர்களையும் நாம் அதுபோல கண்ணியப்படுத்த வேண்டும். உம்மத்தினுடைய பொறுப்பு என்பதை ஞாபகப்படுத்தி வல்ல நாயன் நம்மை விட பெரியவர்களை கண்ணியப்படுத்துகின்ற, நம்மை விட சிறியவர்கள் மீது அன்பு பாராட்டுகின்ற நற்குணமுள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை நாம கேட்கும் போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத்தை நாம இப்ப போய் எங்க போய் முஹம்மது என்று கூப்பிட போறோம்? அல்லது நம்ம இப்ப யார் ரசூலுல்லாஹ்னு கூப்பிட போறோமா? இல்ல, நமக்கு முன்னிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல. இப்ப நம்முடைய கடமை என்ன? எங்க நபியினுடைய பெயரை கேட்டாலும் நாம பாத்ரூமில் இருந்தாலே தவிர, நாம வேற ஏதேனும் அந்த ஸலவாத்து செல்ல முடியாத நிலையில் இருந்தாலே தவிர, எல்லா நேரங்களில் வண்டியில போயிட்டு இருக்கிறோம் வைங்களேன், ஸலவாத்து நம்ம பேர் நம்முடைய காதுல விழுந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்வது உம்மத்தில் ஒவ்வொருவருக்கும் கடமை. வல்ல நாயன் நம்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தக்கூடிய அடியார்களின் என்று வாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.